ஹாய்ங்க, இப்போ கத்தி எடுத்துகிட்டு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொல்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே பூஞ்செடி கைனி தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் இந்த செடிங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செடி மேலே விழுது, அதெல்லாம் வெட்டணும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் கைனிக்கு. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல வெட்டியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழிக்கணும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டேன் கைஸ். ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் ஊரில் Vinayagar Chaturthi யில் எப்படி எப்படி கொண்டாடிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வெட்டலாம். இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது உள்ளே போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டணும். கத்தி எடுத்துட்டேன். இது அப்படியே முள் குத்துது. வெட்டி வெட்டி ரொம்ப கழிச்சு போயிட்டேன். கொஞ்சம் தேங்காய் குடிப்போமா? அங்கே பாருங்கள். ஐயோ கத்தி மறந்துட்டேன். தேங்காய் அறுத்தாச்சு. எங்கள் அம்மா கொன்று எனக்கு ஒன்று அறுத்துருக்கேன். எங்கள் அம்மா அங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா பூ பறிச்சுன்னு இருக்காங்க. ஸோ அரசல் இருக்கேன், அது வரையும் வெட்டி வைப்போம். காயின்னு சொல்லிட்டு மொத்தமாக சுற்றி தேங்காய் கொடுத்துட்டாங்க. ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் குடிங்க. சியர்ஸ். குடிக்க போகிறேன். இந்த மாதிரி கைனியில் வந்து வேலை செஞ்சுட்டு ஒரு இளநீர் குடிச்சா எப்படி இருக்குது? சொர்க்கம். அம்மா வாமா, வெட்டிட்டு வா.
வெட்டி வரேன்.
இந்தா.
அது வீட்டுக்கு எடுத்து போவான் இல்லையா?
தண்ணி நல்லா இருக்கு. கீழே ஒலி விட்டுங்க இருப்பார். குடிக்கிறியா இல்லை கீழே ஓடுறியான்னு தெரில.
அது வாண்டு பழம் இது இன்னும் கொஞ்சம் வச்சுக்கணும்.
ஆ எவ்வளோ பெருசு வெட்டியிருக்கேன். பாருமா, வெட்ட வரைய மாட்டேங்குது.
செஞ்சு எடுக்கலாம் வரக்கூடாது.
ஒரு புது கத்தி ஒன்று வாங்குமா. இது கத்தி ஷார்ப்பே இல்லை. நான் வீட்டில் போயிட்டு ஷார்ப் பண்ணிட்டு வந்தேன், எடுத்துன்னு வந்தேன். இது முள் வர கத்தி கிழிக்குதுங்க. கையெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்குது அப்படியே. இந்த பாருங்க, ரத்தம் வர வந்துட்டுருக்கு. It's okay, பரவாயில்ல, நம்ம கைனி தான் நட்டுறோம்.
காற்று கை மேலே வராது.
எவ்வளோ இருக்குது பாருங்களேன். தேங்காய் செடி வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் செடி பின்னாடியிலேருந்து தான் அது ஸ்டாண்ட் பண்ணி நிற்க வச்சுருக்கேன். 6 தேங்காய் செடி வச்சுருக்கோம். இது ஒன்று இருக்கா, இந்த பக்கம் ஒரு ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்றா நம்ம வெட்டமாக ஏறி அடுத்து அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இருக்குது. மொத்தம் 6 தேங்காய் செடிங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு 3 மாதம் ஆகுது. ஸோ நல்லா க்ரோத் இருக்குது. ஆனால் அந்த அந்த ஒன்று தவிர அது ஹைப்ரிட் நம்ம வெட்டந்து அந்த ஒன்று தவிர மிச்சம் 5 வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரம். ஸோ புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஊர்லேருந்து அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரேன் நாட்டு மரம். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் செடி இருக்குது, பார்த்தே தெரியும்னு நினைக்கிறேன். அது பாருங்கள் எப்படி மறைச்சுன்னு இருக்குது பாருங்கள் இந்த செடிங்கெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைச்சு போடணும். எப்படி இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ இது பாருங்கள். கைஸ் ஒரு விஷயம், Vinayagar Chaturthi லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி போயிட்டுருக்கு நம்ம ஊருங்களை, அதாவது உங்கள் ஊருங்களில் எப்படி எப்படிலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க, எப்படிலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Vinayagar Chaturthi எப்படி எப்படிலாம் போயிட்டுருக்கு, எவ்வளோ அடியில் செலவு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் Vinayagar Chaturthi வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை. It's okay, no problem. உங்கள் ஊருங்களை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு சொல்லுங்கள். ஸோ அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் சந்தோஷப்படுறேன். ஓகேவா கைஸ்? ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி வேலை ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கால்வாசி தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டு கிளம்பிடுவோம். அப்படியே அடுத்து ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசி எடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு உடச்சுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா கணி வந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தகர மண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகர மண்டை. இது உடைக்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் ஓகே, நான் ஃபோன் பிடிச்சிருக்கனால என்னால் வந்து பார்த்தீங்கன்னா எகிரி அதை போட முடியல. கேமரா கட் பண்ணிவிட்டு எகிரி அந்த தகர மண்டை உடச்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். கை வலிக்குது. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகர மண்டை உடச்சினாச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ உடச்சிருக்கும் பாருங்கள். இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகர மண்டை கட்டி வைப்போம். எப்படி சாப்பிடுறது சொல்லிட்டு நீங்களா பாருங்க வாங்க. பார்த்தீங்கன்னா வண்டியில் எடுத்து போட்டாச்சு. இப்போ ஓட்டிகிட்டு போகலாம் வாங்க. ஓட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வ்ளாக் கண்டினியூ பண்ண முடியாது. நான் வீட்டாண்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா கைஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டாண்ட வந்தாச்சு. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தழையை எடுத்து பின்னாடி போயிட்டுருக்காங்க. ஏன்னா மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சா தான் நல்லா மேயும்னு சொல்லிட்டு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்கு பாருங்க. புலம்பாங்க, புலம்போ புலம்போ, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ஓடு ஓடு ஓடு. இங்கே பாருங்க எவ்வளோ ஓட்டம்.
இப்போ ஹைட்டாக கட்டு போகணும் கொஞ்சம். சுற்றி சாப்பிட்றதில்ல, கீழே இருக்கிறது ஃபஸ்ட்டு சாப்பிட்டா அப்புறம் மேலே இருக்கிறது வந்து ஈஸியாக சாப்பிடும். இது பாரு சின்ன பரவாயில்ல, நினச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே சாப்பிடுது. கைஸ், ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அப்படி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பை.